வாங்க, இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் சங்குப்பூ வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வாங்க, இப்போ நம்ம சங்குப்பூ வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு சங்குப்பூ எடுத்து தண்ணியில் நல்லா அலசிடுங்க. ஏன்னா அழுக்கு தூசிலாம் இருக்கும், அதனால் நல்லா அலசிடுங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி அளவு உள்ள சங்குப்பூவை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாம் கீழே இறங்கி அதோட நிறம் நல்லா மாறி டார்க் ப்ளூ கலராக வருங்க. இப்போ நமக்கு தண்ணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டையில் வைக்கிற பூரணம் ஆட் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு 1/4 கப் வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக தேவையில்ல. இது கூட 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் வெல்லம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நமக்கு வேர்க்கடலை பூரணமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க, நம்ம கொழுக்கட்டையில் மேல் மாவு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு அடுப்பில் ஒரு வாணலில் ஒரு கப் அளவுக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். இதை ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு நல்லா ஆற விட்ட பிறகு நம்ம இப்போ கொதிக்க வச்சுருக்கிற அந்த சங்குப்பூ தண்ணியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் விடுங்க. விட்ட பிறகு அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டையோட மேல் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் பூ போல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெய் கண்டிப்பாக சேருங்க. இப்போ நான் இன்றைக்கி பூண்டு அச்சு எடுத்துருக்கேங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற எந்த அச்சு வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உள்ளே நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த நாப்பை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு கையில் பிடிச்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து அது உள்ளே வச்சுட்டு கையால் ஒரு ஆள்காட்டி விரலை வச்சு எல்லா பக்கமும் நல்லா அந்த அச்சில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி படுற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இடையில ஒரு ஹோல் வைங்க. அந்த ஹோலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை பூரணத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடி பேஸில் வந்து கொஞ்சமாக அந்த மாவை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ அந்த நாப்பை கழட்டிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான ஷேப்பில் பாருங்கள், பூண்டு ஷேப்பில் கொழுக்கட்டை கிடச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் அடுப்பில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. கொதித்த பிறகு தான் நீங்கள் இதை வேக வைக்கணும். இதில் ஒரு இடியாப்ப பிளேட்டில் ஈர துணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டுவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பரான ப்ளூ கலரில் நமக்கு சங்குப்பூ வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை வந்து தயாராகிடுச்சுங்க. Thank you very much.